My we three ads அப்படின்ற ஒரு கம்பெனி அவ்வளோதானா? ஐயோ, இதுக்கப்புறம் வந்து பணம் போட்டதெல்லாம் போச்சா, இதுக்கப்புறம் கம்பெனி வராதா? ஐயோ, இந்த ஒரு கம்பெனியை நம்பி தான் வந்து நான் வந்து நிறைய வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன், ஸோ இந்த ஒரு வேலையை வச்சு தான் நான் வந்து வாடகை கொடுக்கணும், செலவுகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜயராகவனை உள்ளே வச்சதுக்கப்புறம் my we three அப்படின்ற ஒரு ஆட்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கம்பெனி இருக்குமா இருக்காதா அப்படின்றத தாண்டி இப்போது ஒரு பதினஞ்சு நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து இந்த வித்ட்ரால் போட்டு பணம் வரல அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு? So my V three ads வந்து இதுக்கப்புறம் இருக்க போகிறாங்களா, இல்லை மூட்டையை கட்டிக்கிட்டு சுருட்டிக்கிட்டு ஓட போகிறாங்களா அப்படின்ற எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் ஏகே விர்ச்சுவல் ஸ்பீச்சஸ். அன்பார்ந்த பொதுமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் ரொம்ப நாளாக வந்து கத்திட்டு கிடந்தாரு. அன்பெனும் ஆயுதம் ஏந்தி அன்பார்ந்த யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி விஜயராகவன் வந்து ரொம்ப நாளாக வந்து கத்திட்டு கிடந்தாரு. பட் அந்த மனுஷன் வந்து நிறைய வந்து நீ ஃபோர்ஜரி பண்ணியிருக்கப்பா, அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து இந்த போலி ஆவணங்களை வந்து நீ தயாரித்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி தலைவனை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஸோ அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போது இந்த அன்பார்ந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண ஒரு வீடியோ கூட இப்போ அந்த சேனலில் இல்லை. ஸோ அந்த வீடியோலாம் என்னாச்சு அப்படின்றதே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய அந்த சேனலில் நம்ம தலைவன் பசியில்லா சமூகம் படைக்க போகிறேன், நான் வந்து புதிய அரசியல் கட்சி வந்து தொடங்க போகிறேன், ஸோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன் அப்படி இப்படின்னு கதறிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன் அந்த வீடியோவாவது இருக்கும், அவர் உள்ளே போனதுக்கப்புறம் இந்த வீடியோவாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீடியோவும் கிடையாது. ஸோ டெலீட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரில. மேபி வந்து இதை வந்து ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்கலாம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கையில் ஒரு யூடியூப்பில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்படி வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் கூட ஒரு வீடியோ கூட இல்லையே அப்படின்றது வந்து நம்மளை வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் ஆழ்த்தியிருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா தலைவன் பண்ண வேலை அப்படி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். சும்மா நான் வந்து டஃப்பு கொடுக்க போகிறேன், நான் வந்து நம்பர் ஒன் ஆக போகிறேன் அப்படி இப்படின்னு வாய் உதார் விட்டா வச்சு ஊமை குத்து தான் குத்துவாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கல. நம்மால் my V three ads owner விஜயராகவனுக்கும் எங்கள் ஒரு கம்பெனிக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சக்தி ஆனந்துக்கு வருவோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பர்சிக்க வீடியோ போட்டுட்டு இருந்தார் தன்னோட யூடியூப் சேனலில் my V three M D forum அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு சேனலில் கடந்த ஒரு ரெண்டு வாரமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வீடியோஸுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தப்ப கூட ஒரு டூ வீக்ஸ் எகோ ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் சிக்ஸ் டேஸ் எகோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ நேற்றுக்கு ஒரு வீடியோ. மொத்தம் வந்து இந்த பிரச்சனை, அதாவது we three சம்மந்தமாக வந்து விஜயராகவன் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம ஆளு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே வீடியோ தான் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி தலைவன் அப்படியே வரிசைக்காக வந்து போட்டுக்கிட்டே இருப்பார் நிறைய வீடியோ. ஸோ இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ரெண்டே வீடியோ தான். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த ஆறு டேஸ்க்கு முன்னாடி என்ன வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் பிஸ்னஸ் பிளான் அப்படின்னு சொல்லி நம்ம வானவில் திட்டம், உங்களோட சர்க்கிளில் இருக்கவங்க, உங்கள் ஊரில் இருக்கவங்க யாராவது பிஸ்னஸ் பண்ணணுன்னா அவங்க வந்து எங்ககிட்ட வந்து ப்ராப்பராக வந்து எவிடன்ஸ்லாம் கொடுத்துட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க என்ன அப்படின்றதெல்லாம் வந்து ப்ராப்பராக நாங்கள் சர்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் பிஸ்னஸ் பிளான்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கலை. நேற்றுக்கு வீடியோ போட்டதில் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் நம்பர் ஒன் கம்பெனி ஆக போகிறோம் இந்தியாவிலேயே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு இதுதான் வந்து இலக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களாக இருக்கக்கூடிய அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், இல்லை எலன் மஸ்காக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்பர் ஒன் பட அந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏகப்பட்ட கம்பெனி, ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து ஏகப்பட்ட விதமாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வருவாங்களா? தலைவன் வந்து ஒரே ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு அந்த ப்ராடக்ட் அதை வந்து சேல் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் உட்காந்து மொபைல்லே வந்து வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த ஆட்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு காசு வரும். ஸோ இந்த ஒரு பிஸ்னஸை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து நம்பர் ஒன் இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ரத்தன் டாட்டாலாம் இதெல்லாம் கேட்டாருன்னா சிரிப்பார். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ கம்பெனிஸ் வச்சுருந்து அவங்கெல்லாம் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. தலைவன் ஒன்றை வச்சுக்கிட்டு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து யார் சொன்னால் நம்புவாங்க அப்படின்றது இந்த மைவி த்ரீ ஆட்ஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் வந்து நம்புவாங்க. ஸோ நியூட்ரலாக இருக்க யாரும் நம்ப மாட்டாங்க. அதையும் தாண்டி முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, தலைவன் என்ன சொல்கிறாருன்னா, கேஒய்சி அப்டேட் வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கேஒய்சினா என்ன அப்படின்னா, நோ your customer அப்படின்றது அர்த்தம். இந்த நோ your கஸ்டமரே வந்து இப்போ தான் அவங்க கொண்டு வராங்க. இதுலேயும் என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ வரக்கூடிய எலெக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த எலெக்ஷன் டைமில் வந்து பணம் வந்து எல்லாத்துக்குமே வந்து சர்க்குலேட் ஆகிரும், ஈஸியாக வந்து பணப்பட்டுவாடா பண்ணி கட்சிகள் வந்து ஓட்டை வாங்கிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்ற இந்த ஒரு கம்பெனி வந்து கேஒய்சியை வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ அதனால் அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் போகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஆடிட்டரே வந்து சொல்லியிருக்காங்க. மைவி த்ரீ அந்த ஒரு சார்பாக இருக்கக்கூடிய அந்த ஆடிட்டரே வந்து சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி நம்ம எம்டி அவர் இருக்கார் இல்லைங்களா, சக்தி ஆனந்த், அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போது நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, ஏப்பா இந்த ஒரு கேஒய்சி அப்படின்ற ஒரு விஷயமே இப்போ தான் நீங்கள் கொண்டு வரீங்களா? உலகத்திலேயே நம்பர் ஒன் கம்பெனி ஆக போகிற நீங்கள் இந்த கேஒய்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையே இப்போ தான் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியாக இருந்திருக்கிறீங்க? அதையும் தாண்டி இந்த கேஒய்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சன் யார் என்னானே தெரியாமல் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து உங்கள் கம்பெனியில் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. அப்போது உங்கள் கம்பெனியில் ஐம்பது லட்சம் பேர் இருக்கோம் இருக்கோம் இருக்கோம்னு தான் சொல்லிடுறீங்க ஒழிஞ்சு யார் என்னான்னு கூட தெரில உங்களுக்கு. இப்போ தான் வந்து நீங்கள் இந்த கேஒய்சியை உள்ளே கொண்டு வரீங்க. ஸோ இதுலேருந்து தெரியுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஓஎம் ஆகிக்கலாம், பிஎம் ஆகிக்கலாம், ஆனால் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரௌன்லாம் நீங்கள் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து அதை நிறுத்தி வச்சுருக்குறோம். இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக வந்து யாருக்குமே வந்து காசு வராது. ஏன் அப்படின்னா நாங்கள் இந்த கேஒய்சி ப்ராசஸில் வந்து இருக்கிறோம், அதனால தான் வந்து யாருக்கும் காசு வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த வித்ட்ரால் பிரச்சனை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் நாங்கள் வந்து இந்த ஒரு வித்ட்ரால் ஆப்ஷனே வந்து திறப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு எப்படிங்க இருக்குது? ஏதோ ஒரு கேன பையிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. யார் கவலை பண்ணணும் அப்படின்னா இந்த my we three ஆட்ஸில் இருக்கவங்க தான். ஏன் அப்படின்னா அவங்க தான் வந்து எல்லாம் பணம் போட்டு ரொம்ப கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் தாண்டி my we three ஆட்ஸில் இது சம்மந்தமாக ஒரு விஜயலட்சுமி பிஎஸ்சி பிஎட் அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. என் குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சம்பளத்தை வச்சு தான் நாங்கள் வந்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, வட்டி கட்டணும், வாடகை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கீங்க இல்லைங்களா மேடம்? ஸோ அப்படிப்பட்ட நீங்களே போய் my we த்ரீல காசை போட்டு இன்றைக்கி புலம்பலாமா? படித்த நீங்களே இப்படி இருக்கும்போது படிக்காத பாமர மக்கள்லாம் வந்து இதை ரொம்ப உண்மை நம்பி எத்தனை பேர் பணம் போட்டிருப்பாங்க. ஸோ படித்த நீங்களாவது தெளிவாக இருந்திருக்க வேணாமா? இன்றைக்கி புலம்பி என்ன பிரயோஜனம்? அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரொம்ப வந்து கதறாங்க. ஐயோ இந்த ஒரு my we த்ரீயை நம்பி தான் வந்து எங்கள் குடும்பமே இருக்குது, இந்த ஒரு my we த்ரீயை நம்பி தான் வந்து நாங்கள் வந்து வட்டிலாம் வந்து வாங்கியிருக்கிறோம் கடனுக்கெலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, வட்டிக்கு பணம் வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கி தான் நிறைய பேர் வந்து இதில் காசை போட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா இதில் வந்து மாதம் மாதம் வரும், நம்ம வந்து வட்டி கட்டிடலாம், வாடகை கட்டிடலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. நான் என்ன கேட்க வரேன்னா, இது ஒரு நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாபாக இதை பண்ணியிருக்கணும். ஸோ ஃபுல் டைம் ஜாபாக உட்காந்து இதை பண்ணிவிட்டு இன்றைக்கி காசு போச்சு காசு போச்சுன்னா யார் தருவா? சரி ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கட்டும், அந்த ரெண்டு மாதம் நீங்கள் எப்படி வந்து காசு கட்டுவீங்க? இதை வந்து நீங்கள் பார்ட் டைம் ஜாபாக வச்சுக்கிட்டு வேற ஒரு வேலைக்கு போயிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போது இதை தான் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். எல்லாருமே வந்து இதை ஃபுல் டைம் ஜாபாக பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். ஸோ இதை இழுத்து மூடிட்டு போனதுக்கப்புறம் மிகப்பெரிய லெவலில் எல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படின்றதான் இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மாதம் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கே இன்றைக்கி எல்லாரோட கதர்கள் கதறி கதறிட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. ஸோ நான் என்ன கேட்க வரேன்னா, அவங்க சொல்கிறது பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனி போயிட்டாங்கன்னா இன்னும் எவ்வளோ பேர் கஷ்டப்பட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மாதத்துக்கே நம்ம ஆளுங்களால் தாங்க முடியாது. அதனால் அவங்க விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னா இன்னும் என்ன நிலைமைக்கெல்லாம் ஆளாக போகிறாங்களோ. தயவுசெய்து நானே இந்த வீடியோவில் கேட்டுக்கிறேன், சக்தி ஆனந்தன் அவர்களே சீக்கிரமாக வந்துருங்க, ஓகேங்களா? தயவுசெய்து மக்களுக்கு வந்து காசை கொடுங்க. இல்லை அப்படின்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களையே செருப்பால் அடிப்பாங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எங்கேயாவது மாட்டின மவனே வச்சு செஞ்சுருவாங்க, பார்த்துக்கோ. தயவு செய்து அவங்க காசெல்லாம் கொடுத்துரு. My we three குடும்ப உறுப்பினர்களே, உங்களுக்காகவும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆதரவாகவும் ஒரு வீடியோ ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லைங்களா, அதுக்காக தான் இது. ஸோ தயவுசெய்து உங்கள் பணத்தை வந்து இழந்துடாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. வருமா வராதா அப்படின்றதெல்லாம் தெரியல. எனக்கு என்னமோ என் உள் மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, தலைவைங்க ரெடி ஆகிட்டாங்க, சர்க்குலேஷனுக்கு பணம் கிடையாது, யாரும் புது மெம்பர் வந்து ஜாயின் ஆகிறது கிடையாது, இதனால தலைவனுங்க சுருட்டி சுருட்டிக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ யாரும் பயப்பட வேணாம், இன்னும் நடக்கலை. பட் நடந்துச்சுன்னா எதுவும் பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? தயவுசெய்து விழிப்போடு இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஒய்சி அப்படின்ற ஒரு விஷயத்து மூலியமாக நிறைய ஸ்கேம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லலான்னு வந்தேன். ஸோ இந்த ஒரு my we three ஆட்ஸோட பற்றி இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மேலும் அப்டேட்டுக்காக நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையாக பேசுவோம். Bye, take care.